IPL அந்த மாதிரி கார்பரேட் கம்பெனிகள் மாதிரி மாறிடுச்சு. எல்லாமே வந்து பணம் தான் முக்கியம். இப்போ
1200 டோக்கன் போடுறாங்க. 6 மணி 800 மாடு தான் அவுக்க முடியுது அவங்களால. உங்களால் எவ்வளோ மாடு அவுக்க முடியும் அந்த டோக்கன் மட்டும் கொண்டு.
ஆன்லைனில் 15 600 மாடுக்கு எனக்கு வந்திருக்கு. ஆனால் டோக்கன் வராது. எங்கேயோ போய் 1000க்கு மேலே போயிருக்கேன், அதுக்கெல்லாம் டோக்கன் வரும்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டிக்கு அருகே உள்ள செம்புக்குடிப்பட்டியை சேர்ந்த கருப்பசாமி 3 jallikattu காளைகளை வளர்த்து வருகிறார்.
இந்த மாட்டுக்கு தங்க காசு வழங்க இருக்கிறார்.
இந்த கிராமத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் அலங்காநல்லூர் உள்ளது. ஆனால் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக தனது காளையை கருப்பசாமியால் அவிழ்த்துவிட முடியவில்லை.
கடைசியாக 5 வருஷத்துக்கிட்ட தொடர்ந்து அலங்காநல்லூர் அவுத்தோம். அப்போ வந்து இந்த ஆன்லைன் டோக்கன் சிஸ்டம்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ இந்த டோக்கன் சிஸ்டம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட் இயர்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு பதிகிறதுக்கு, என்னென்ன ப்ராசஸ்ன்னு புரியுறதுக்கு. அதாவது நான் இப்போ ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட், எனக்கே ஃபஸ்ட் வருஷம் வந்து எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் போக போக தான் கொஞ்சம் புரிஞ்சு என்னென்ன ப்ராசஸ் நடக்குது என்ன எல்லாம் தெரிஞ்சிச்சு. இப்போ கடைசி 3 வருஷமாக நாங்கள் அலங்காநல்லூர் அவுக்கவே இல்லை. அது இத்தனைக்கும் எங்களுக்கு பக்கத்து ஊர். அது என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னா அவங்க பெரிய ஆளுக அங்கே மேலிடத்துல என்ன ஆள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கிது. இப்போ அதனால் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயியை 30 வருஷம் மாடு வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாது. மாடு மட்டும் வளர்த்துட்டு இருப்பாங்க. இப்போ போய் jallikattu டோக்கன் வாங்கணும் என்ன ஏது என்ன நடக்குதுன்னே தெரியாது அவங்களுக்குலாம். மொதல் எப்படின்னா வீட்டுக்கு ஒரு மாடு வச்சுருந்தாங்க, எல்லாருமே அவுப்பாங்க. இப்போ வந்து பயலு இறங்கியிருக்காங்க, அது தப்பு கிடையாது. அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னென்னா அதுலேயும் எப்படி பார்த்தீங்கன்னா அந்த காசு இருக்கவங்கள்ட்ட தான் அவங்க மாடு தான் அவுக்க முடியுது. மற்ற இந்த சின்ன பையங்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க, படிக்கிறவங்க வேலைக்கு போகிற காசை வீட்டுக்கு கொடுக்காம அந்த காசை வச்சு சம்பாரித்து மாட்டுக்காண்டியே செலவழிக்கிற பையங்களாம் நிறையா இருக்காங்க. அவங்க என்னன்னா அந்த ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட்டை விட்டு மாடெலாம் அடி மாட்டுக்கு ஏற்றுற லெவலுக்கு போயிடுறாங்க. அவங்க நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு போகுது, டோக்கன் கிடைக்காம எதுக்குடா அவுத்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி போயிடுது.
இந்தா இங்கிட்டு வா.
வாடிப்பட்டி பகுதியை சேர்ந்த ராஜா கடந்த 30 ஆண்டுகளாக jallikattu மாடுகளை வளர்த்து வந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாக டோக்கன் கிடைப்பதில் பல்வேறு சிக்கல்களை சந்திப்பதாக கூறுகிறார்.
முன்னாடி வந்து சார் நாங்கள் போய் அவுத்துருக்கோம். இப்போ அலங்காவில் அவுத்துருக்கோம், பழமேட்டில் அவுத்துருக்கோம். அப்போல்லாம் இப்படி கிடையாது. இப்போ வந்து எப்படின்னா கிராமத்தில் வந்து இப்போ ஐயங்கோட்டைனா ஐயங்கோட்டைக்கு ஒரு 10 மாடு வச்சுருக்காங்க, 4 மாடு வச்சுருக்காங்கன்னா ஒரு ஊருக்கு 4 மாடு டோக்கன் வந்து தெரியாது. அங்கே இந்த ஊருக்கு வரவே மாட்டேங்குது, அந்த ஊருக்கு வர மாட்டேங்குது. அப்படியே நினச்சாலுக்கு பெரிய உண்டாயா அப்படியே அப்படியே டோக்கன் ஆன்லைன் அங்கே உள்ள ஆளுக்கு ஃபோன் பண்ணி அப்படி அப்படியே வாங்கிடுறாங்க. அப்போ கிடைக்க மாட்டேங்குது. நம்ம மாடு வளர்த்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம் நாங்கள் செம்ம. அதுதான் வீட்டில் பிள்ளை மாதிரி வச்சுக்கிட்டு நிற்கிது, இன்னும் எங்கேயும் அவுக்காமல்.
டோக்கன் வர
ஆன்லைனில் பதிஞ்சதில் இப்படியே போயிட்டு அங்கே போய் வரமாட்டேங்குது. அந்த மாடு வளர்க்குறவங்களுக்கு டோக்கன் தனியாக வரமாட்டேங்குது. இப்போ எனக்கா வந்திருக்கிறது 600 மாடு டோக்கன் வந்திருக்குது. இது வந்துருச்சு. ஆன்லைனில் பதிஞ்ச 600 மாடுக்கு எனக்கு வந்திருக்கு. ஆனால் டோக்கன் வராது. எங்கேயோ போய் 1000க்கு மேலே போயிருக்கேன், அதுக்கெல்லாம் டோக்கன் வரும். இதெல்லாம் அந்த வருஷப்படி வர மாட்டேன். ஆன்லைனில் முன்னாடி பதிஞ்சதுக்கு வர மாட்டேங்குது.
சொற்ப வருமானத்தை செலவு செய்து ஆசை ஆசையாக வளர்க்கப்படும் இந்த jallikattu காளைகளை வாடிவாசல் வரை கொண்டு சென்று அவிழ்க்க முடியாமல் வருவது வேதனையளிப்பதாக மாடு வளர்ப்பவர்கள் கூறுகின்றனர்.
ஏ எதுக்கு இவ்வளோ வேகமாக நடந்துக்கிட்டு திர்றா? முள் இருக்குடா. மாட்டையுமே 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிடுறா பெரிய ஆளுங்க. ஆனால் விவசாயியை போய் கேட்கையில் அந்த அளவுக்கு மாடு வாங்க முடியலை, வளர்க்க முடியலை. அது என்ன காரணத்தினாலன்னா பைக்கு காரு அந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரைஸ் போடுறதுனால பெரிய ஆளுங்க வாங்கி மாடு வளர்க்குறாங்க. அதை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா விவசாயியை வந்து மாடு வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். விவசாயியை மாடு அவுப்பாங்க. இது பாரம்பரியம் மாதிரியே வேட்டி துண்டு அந்த மாதிரி கொடுத்தாவே மஞ்சரட்டை அழியாமல் மீண்டும் நல்லபடியாக நடக்கும். நமக்கு வெற்றிங்கிறது வேணாம், சரியா? நமக்கு ஜெயிக்கிறது எப்போ வேணாலும் ஜெயிச்சுக்கிடுவோம். நமக்கு பாக்கு மட்டும் கிடைக்கணும். நம்ம நல்லா களத்தில் போய் கலந்து விளாண்டாவே போதும்.
6 மணி 800 மாடு தான் அவுக்க முடியுது அவங்களால. அப்போனா ஒரு 800 மாடுக்கு மட்டும் டோக்கன் போட வேண்டியதான். எல்லா மாட்டையும் இங்கே கூட்டு வர சொல்லிட்டு 1000 1500 மாடு வரைக்கும் டோக்கன் போட்டு கூட்டு வந்துடுறாங்க. புதுக்கோட்டை எல்லா பக்கம் வந்து கூட்டு வந்து வெட்டியாக செலவழிச்சு எதுக்கு அவுக்க முடியாமல் போகுது? இந்த அவங்க கொடுக்குற பரிசெல்லாம் ஒரு நாள் செலவு கூட ஆகாது சார். அதெல்லாம் நாங்கள் குத்தம் சொல்லல. அதுக்காக நாங்கள் மாடு வளர்க்குறோம் பரிசு சேர்த்து கொடுங்கலாம் இல்லை. அந்த ஒரு நிமிஷம் அந்த மாடு வெளியே போகிறப்ப அவங்க பேர் கேட்கணும், அவ்வளோதான். குடியாகுதோ ஜெயிக்குதோ அந்த ஒரு நிமிஷம் அவங்க பேர் கேட்கணும். நம்ம மாடு நல்லபடியாக வீட்டுக்கு போய் விளையாண்டுட்டு வரணும், அவ்வளோதான் அவங்களோட ஆசை.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.